இன்றைக்கி நான் வந்து சூப்பரான சாஃப்டான இட்லி, பஞ்சு போல் இட்லி. இது பாருங்க, நான் அமுக்கினா கூட அந்த அளவுக்கு அமுங்குது. சூப்பரான இட்லி போட்டிருக்கேன். சில பேர் இட்லி மாவு வர அரைக்க வராதுன்பா, அது எப்படின்னு பார்க்கலாம். Welcome to Devi Cafe. இனி நம்ம சூப்பரான இட்லி மாவு எப்படி அரைச்சி எப்படி இட்லி சுடு இட்லி வாக்குறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா சாஃப்டான இட்லி. சில பேருக்கு வந்து எனக்கு உளுந்து நிறையா ஆகிடுத்து, கல்லாக இருக்குது, இட்லியே வரலன்னு சொல்ல சொல்லுவாள். நான் நிறைய இட்லி மாவு அரைக்கிறது போட்டிருக்கேன். இது வேறு டைப் இட்லி. நல்லா இட்லி மாவு அரைச்சி அதுக்கு ரோட்டு கடை சாம்பார் வச்சுருக்கேன். இது மா மெஷர்மெண்ட் என்னன்னு சொல்கிறேன் வாங்க.
நான் வந்து இட்லிக்கு ஊற போட போகிறேன். நான் வந்து இட்லி வீடியோ நிறைய எடுத்திருக்கேன். இது வந்து வேறு டைப்பாக போட போட போகிறேன். அதுக்கு வந்து நான் பெரிய இந்த டம்ளரில் வந்து பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்துட்டுருக்கேன். இட்லி அரிசி எடுத்துட்டுருக்கேன். அதை ஃபஸ்ட்டு நாலு டம்ளர் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் நான் சேர்த்துட்டேன். நான் பாருங்க, இந்த டம்ளர் தான் எடுத்துருங்க. இதனால பெரிய டம்ளராக இருக்குது. இந்த டம்ளர் நான் எடுத்துட்டுருக்கேன். இந்த டம்ளரை வந்து நாலு டம்ளர் இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. இப்போ இப்போ இந்த டம்ளரை வந்து நான் அரிசி எடுத்து போட்டுட்டேன். இப்போ இதே டம்ளரை வந்து நம்ம உளுந்து போட்டுக்கலாம். நான் அரை டம்ளர் அளவு உளுந்து போட போகிறேன். அதை பாருங்கள், எடுத்து வச்சுருக்கேன், உங்களுக்கு காட்டுறதுக்காக வச்சுருக்கேன். அது பாருங்க, ஃபுல்லாக போடாதீங்க. நாலுக்கு அரை உளுந்து போட்டுக்கோங்க, அப்போ நல்லாயிருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டேன் நான். சேர்த்து இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. எல்லாமே ஒன்றா போட்டுடலாம். அரிசி, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் இதெல்லாம் ஒன்றா போட்டுன்னு தனித்தனியாக போட வேண்டாம், எல்லாம் ஒன்றா போட்டுங்க. போட்டுட்டு நல்லா வாய் வாஷ் பண்ணிவிடுங்க. ஒன்றுக்கு நா நாலு வாட்டி நல்லா அலம்பி அலம்பி விடுங்க. அப்போ தான் அரிசியில் இருக்க அந்த உளுந்தில் இருக்க அழுக்கெல்லாம் வெளில வந்துடும். அலம்பிட்டு நல்லா ஊற வச்சுக்கணும். நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு நல்லா ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறணும். அஞ்சு மணி நேரம் ஊறினா தான் இட்லி உங்களுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அஞ்சு மணி நேரம் ஊறின பிறகு எப்படி நான் அரைக்கணும்னு காட்டுறேன்.
அரிசியும் உளுந்தையும் வெந்தயம் நல்லா போட்டு அலம்பி ஊற வைக்கணும் சொன்னோம். அஞ்சு ஹவர் ஊற வைக்கணும்னு சொன்னோம் பார்த்தீங்களா. நல்லா ஊறிடுத்து ஊறி தண்ணியை வந்து வடிகட்டி வச்சுருக்கேன். அந்த அந்த ஊற வச்ச தண்ணியை கொட்டாதீங்க, அது அப்படியே இருக்கட்டும். அதை வச்சு தான் நம்ம த இட்லி அரைக்க போகிறோம், மாவு அரைக்க போகிறோம். நல்லா தெளித்து தெளித்து அரைக்கணும். இப்போ அந்த தண்ணியை நான் ஒரு பாத்திரம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதுதான் அந்த பாத்திரத்தை அரிசியை உளுந்து ஊற வச்ச தண்ணி நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன் ஒரு பாத்திரத்தை. இப்போ இந்த அரிசியை நம்ம கிரைண்டரில் போட்டுடலாம். உளுந்து நான் கிரைண்டரில் சேர்த்துடலாம். இப்போ நான் அதை வந்து மாவை அரைச்சி ஒரு பாத்திரத்தில் வடித்து வச்சுட்டேன். நான் வடித்து வச்ச பிறகு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கலந்து வைக்கணும். அப்புறம் எயிட் ஹவர்ஸ் நல்லா புளிக்க வைக்கணும். உப்பு போட்டாங்க கரண்டியில் போட்டு கலக்காதீங்க, கையில் போட்டு கலந்துக்கோங்க. அப்போ தான் நம்ம உடம்போட சூடு அதில் பட்டு நல்லா பொங்கி வரணும். பொங்கி வந்த பிறகு எயிட் ஹவர்ஸ் கழித்து எப்படி இட்லி வாக்குறது நான் உங்களுக்கு காட்டுறேன். நான்
பாருங்க, நம்ம மாவு அரைச்சி நல்லா எட்டு மணி நேரம் நல்லா புளிச்சு வந்துடுது. இது பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? இப்போ இந்த அளவுக்கு புளிச்சு வந்துருக்கு. இப்போ நம்ம நல்லா க கரண்டி போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா புளிச்சு வரணும். பாருங்கள், நல்லா எட்டு ஹவர்ஸ் ஃப ஃபர்மெண்ட் பண்ணணும். இப்போ தான் இப்போ நான் அதை போட்டு நல்லா கலந்துக்கிறேன். நல்லா மாவு கலந்து வச்சுட்டேன். கொஞ்சமாக ஜலம் விட்டு கலந்து வச்சுட்டேன். இப்போ இதுலேருந்து நான் எனக்கு தேவையான அளவுக்கு நான் மாவு எடுத்துட்டுருக்கேன். ஒரு சின்ன பவுலில் மாவு எடுத்துருக்கேன். இதை பாருங்கள், மாவு எடுத்து கொஞ்சமாக ஜலம் விட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கரைச்சி எடுத்துட்டுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணியை கொட்டி கொஞ்சம் சுட பண்ணணும். அதை நான் காட்டுறேன். பிறகு இட்லி பாத்திரத்தை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இப்போ வந்து பிகினர்ஸ் இருக்காங்க, பிகினர்ஸ் வந்திருக்காங்க, அதுக்காக தான். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணியை கொட்டி வச்சுருங்க. தண்ணி கொட்டி வச்ச பிறகு நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா சூடாகட்டும். அதில் நம்ம இட்லி பிளேட்டில் எண்ணெயை தடவிக்கலாம். பாருங்கள், இட்லி பிளேட் எடுத்து நம்ம அடுப்பில் வைக்கிறதுக்குள்ள இப்போ மாவெல்லாம் எதுவுமே குத்தலை, அப்படியே தான் வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்துப்போம். அதுவும் ஒரு சின்ன டிப்ஸ் என்னென்னா, நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் எல்லா குழியும் இட்லி பிளேட் குழியிலும் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டால் தான் உங்களுக்கு இட்லி ஒட்டாத வரும். இப்போ நான் கொஞ்சமாக ஒரே ஒரு குழியில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இது எல்லா பிளேட்லையும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒரு நாலு பிளே நாலு குழியில் தான் இட்லி குத்த போகிறேன், ரொம்பலாம் குத்த போகிறதில்ல. அப்புறம் இப்போ இட்லி இதில் இட்லி பிளேட்டில் எண்ணெயை நான் தடவிக்கிறேன். தடவிட்டு காட்டுறேன். இப்போ தான் இட்லி பிளேட்டில் எண்ணெயை தடவிட்டேன். இப்போ இதை தூக்கி நம்ம அப்படியே நம்ம இட்லி பிளேட்டில் வைக்கணும். அதான் மாவுலாம் குத்தாத எண்ணெயை மட்டும் தடவிட்டு அப்படியே இட்லி பிளேட்டில் வைக்கணும். நான் காட்டுறேன். நம்ம மாவை குத்தாத இட்லி பிளேட் வைக்கிறோம். இப்போ இதை நம்ம மூடி போட்டு மூடிடுவோம். பாருங்க, மூடி போட்டு மூடி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு பார்ப்போம். ஏன்னா வந்து மாவை குத்திட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி கொதித்து வேகிறதுக்கு உங்களுக்கு கேஸ் அடுப்பு உங்களுக்கு நிறைய கன்சியூம்ஷன் நிறைய இருக்கும். அதுக்காக ஒரு சின்ன டிப்ஸு. இது நல்லா கொதித்த வரைக்கும் பார்ப்போம். நம்ம இட்லி இட்லி பாத்திரம் வச்சு இட்லி தட்டு நல்லா கொதிச்சிட்ருக்கோம். இப்போ நான் வந்து கொஞ்சம் லைட்டாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை பாருங்க, புகை வருது. இப்போ நம்ம ஒரு துணியை வச்சு நம்ம இறக்கிக்கலாம். இட்லி குத்தலை, நம்ம பார்த்துக்கோங்க, இட்லி மாவு குத்தலை. இப்போ இதை இறக்கி வச்சுருவோம். பிறகு வந்து அப்படியே தொட முடியாது, சூடாக இருக்கும். இட்லி ஒரு துணியை பிடிச்சி இறக்கிக்கோங்க. இப்போ நல்லா கொஞ்சம் சூடாக இருக்கும். நம்ம இட்லி மாவை இட்லி மாவை ஒரு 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 குழியில் சேர்த்து நான் காட்டுறேங்க. இப்போ வந்து இட்லி பிளேட்டில் வந்து மாவை குத்தி வச்சிட்டோம். இதை எடுத்து அப்படியே நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாம். இப்போ இட்லி பிளேட்டை மாவு குத்தி இட்லி பானையில் வச்சுட்டோம். வச்சுட்டு இது வந்து ஒரு மூடி போ இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். பிறகு மூடிட்டு நான் மறுபடியும் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு மேலே கேஸ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரையும் வேகணும். இப்போ நான் இட்லி நல்லா வெந்தா விட்டு எப்படி எப்படி வந்ததுன்னு காட்டுறேன் நான். இப்போ இட்லி நல்லா வெந்துடுச்சு. நான் தொட்டு காட்டுறேன் பாருங்கள். ஒட்டவே இல்லை பாருங்கள். அது ஒட்டாமல் இருந்தால் தண்ணியை தொட்டு தொட்டுக்கோங்க. அப்புறம் ஒட்டவே இல்லை. இப்போ ஒட்டவே இல்லை. இது கொஞ்ச நேரம் நல்லா ஒரு ஆறட்டும், நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம இட்லி எப்படி வந்திருக்குன்னு காட்டுறேன் நான். இந்த மாதிரி இட்லி எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஆற ஆறணுத்துக்காக கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு ஸ்பூனில் வந்து தண்ணி எடுத்து இட்லி மேலே அப்படியே விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த கொஞ்சம் சூடு வந்து கொஞ்சம் தணியும். ரொம்ப வந்து ஒரு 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 டம்ளர் ரெண்டு டம்ளர் கொட்டாதீங்க. சும்மா இல்லை ஜஸ்ட்டு லைட்டாக ஒரு ட்ராப் அளவுக்கு குத்திக்கோங்க, இட்லி மேலே குத்திக்கோங்க. இப்போ இட்லி நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு இட்லி எப்படி வந்திருக்குன்னு காட்டுறேங்க. நல்லா சூடு ஆறிடுத்து. இப்போ நம்ம இல்லை இந்த மாதிரி கப்பில் வந்து கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இட்லி பிளேட்லேருந்து எடுத்துடுறேன் பாருங்கள். சூடு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நான் எடுத்துடுறேன். இந்த பாருங்கள், அழகாக ஈஸியாக எடுக்க வருது. தெரியுதா உங்களுக்கு? ஈஸியாக எடுக்க வருது. நல்லா சூப்பராக எடுக்க வருது பாருங்கள். இட்லி பிளேட்டில் இட்லி ஒட்டவே இல்லை. ஏன்னா நம்ம வந்து நல்லெண்ணெய் தடவி இருக்கோம். நல்லெண்ணெய் தடவினா ஈஸியாக எடுத்துடலாம். இப்போ நான் இட்லி எடுத்துகிட்டு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போ அடுத்தது காட்டுறேன் பாருங்கள். நான் இன்னும் கொஞ்சம் இந்த ஸ்பூனை வந்து ஜலத்தில், அதாவது தண்ணியில் நனைச்சிக்கிறேன். இதோடு இட்லி நல்லா சாஃப்டாக வந்துட்டு கலர் கூட பாருங்கள் நல்லா ஒயிட்டாக தான் இருக்குது. கலர்லாம் நம்ம வந்து இஷ்டத்தினால கலர்லாம் மாறும். கலர்லாம் எதுவுமே மாறல, அப்படியே தான் இருக்குது. சில பேர் உளுந்தெல்லாம் போட்டு ஒன்றா போட்டு அரைச்சா அரைக்காது, கலர் கல் மாதிரி வருவாங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நல்லா சாஃப்டாக வருது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வந்து இட்லி நல்லா குஷ்பு இட்லி மாதிரி புசு புசு புசுன்னு வருது இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு நான் சொன்ன மெஷர்மெண்ட்லாம் நீங்கள் அரைச்சி பாருங்கள். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து நான் ரோட்டு கடை ரோட்டு கடை ஸ்டைல் ரோட்டு கடை சாம்பார் பண்ணியிருக்கேன். இது நல்லா சூப்பராக இருக்கும். இந்த இட்லிக்கும் அந்த சாம்பாருக்கும் தொட்டுன்னு சாப்பிடுங்க. இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு நாலு இட்லி சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு எக்ஸலண்ட்டாக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த இட்லி இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த ரோட்டு கடை சாம்பார் வந்து வீடியோ எடுத்துட்டேன் நான். உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். நான் நான் சொன்ன அளவு மெஷர்மெண்ட்டில் நீங்கள் இட்லி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா குஷ்பு இட்லி போல் நல்லா புசு புசுன்னு வரும். இந்த இட்லியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காத Devi Cafeக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.